Welcome to channel seven Tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா துறையூருக்கு தான் வந்திருக்கோம். துறையூரில் இருக்க செச்சை அரண்மனை, அங்கே தெரியுது பாருங்கள், ஏரிக்கு நடுவில் தெரியுதா அரண்மனை. இந்த செச்சை அரண்மனையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது துறையூரோட பாரம்பரியத்தில் ஒன்றா இந்த செச்சை அரண்மனை பார்க்கப்படுது. சரி, இந்த அரண்மனைக்கு செச்சை அப்படின்ற பேர் எதனால் வந்துச்சு, எதனால் இந்த அரண்மனை இந்த ஏரிக்கு நடுவில் இருக்குது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சிவனை வழிபடுற வீர சைவர்கள் அவங்க வந்து கழுத்தில் வந்து ஒரு பெட்டி மாதிரி அமைப்பு வச்சுருப்பாங்க. அந்த பெட்டி மாதிரி அமைப்புக்கு வந்து செச்சை அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அந்த செச்சையோட வடிவிலேயே இருக்கிறதுனால இந்த அரண்மனைக்கு வந்து செச்சை அரண்மனை அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த பகுதியை ஆண்டுக்கிட்டு வந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, காசிக்கு யாத்திரை போகணுன்ட்டு அவர் தம்பி லிங்கதுரை அப்படின்றவரை வந்து இந்த துறையூருக்கு வந்து மன்னரை அறிவிச்சிட்டு காசிக்கு போயிடுறாரு. காசிக்கு போனவர் அங்கே இருக்கிறாரு. இந்த லிங்கதுரை வந்து ரொம்ப நல்லவர். என்ன பண்ணுறாரு, மக்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தங்க காசு, சாப்பிட்றதுக்கு அன்னதானம் அப்படின்னு சொல்லி கஜானா ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிட்டார். சரி, கஜானா காலி ஆயிடுச்சு. மன்னர் திரும்பி வரார். மன்னர் திரும்பி வரும்போது கஜானாவை போய் பார்த்தா கஜானால ஒன்றுமே கிடையாது. என்னடா இது, நம்ம தம்பிகிட்ட விட்டுட்டு போனால் இவன் கஜானாவை காலி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கதுரையை கொல்ல சொல்லி மந்திரிகள்கிட்ட சொல்லிடுறார். ஆனால் மந்திரிகள் வந்து லிங்கதுரை ரொம்ப நல்லவர், அவரை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை உயிரோட விட்டுடுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிங்கதுரை வந்து திருவண்ணாமலைக்கு தப்பிச்சு போயிடுறாரு. திருவண்ணாமலைக்கு தப்பிச்சு போய் ஆதி சிவபிரகாசர் அப்படின்றவர்கிட்ட போய் அடைக்கலம் புகுந்துடுறாரு. அவரோட சீடராகவும் ஆயிடுறாரு. இப்போ வந்து இந்த பகுதியை ஆட்சி செய்கிறாருல மன்னர், அவருக்கு வந்து வாரிசு இல்லாமல் போக அவர் ரொம்ப வருத்தப்படும் போது மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க, லிங்கதுரை சாகலை, உயிரோட தான் இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே அவரை கூட்டிகிட்டு வர சொல்லி மன்னரும் சொல்ல, அவங்க போய் கூப்பிட அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். யார்? லிங்கதுரை வரமாட்டேன்னு சொன்னோன்னே ஆதிசிவ பிரகாசரை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தோம்னா லிங்கதுரையும் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி ஆதிசிவ பிரகாசரை இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே ஒரு மடம் அமைக்கிறாங்க. துறையூரில் அதற்கான மடமும் இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து சைவ வீர சைவர் அப்படின்றதுனால அந்த செச்சை வடிவத்திலே கட்டப்பட்ட அரண்மனை தான் இந்த அரண்மனை. மக்களுக்காக பயன்படுற வகையில் ஒரு ஏரியும் அமைச்சு அதுக்கு நடுவில் ஆதிசிவ பிரகாசரோட ஆலோசனையின் பேரில் கட்டப்பட்ட அரண்மனை தான் இந்த அரண்மனை. பதினாலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த அரண்மனைக்கு இப்போ வந்து அறநூறு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம உள்ளே போக முடியல. ஏன்னா சுற்றி தண்ணி இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் போக முடியல. நம்ம தூரத்தில் இருந்தால் வீடியோ எடுக்கிறோம். சுற்றி தண்ணி இருக்குது, நடுவில் அரண்மனை இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்தில் தண்ணி சூழ்ந்து ஒரு வீடு இங்கே இருந்துச்சு அப்படின்னா அது தாக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அறநூறு வருஷமாக இப்படி ஒரு அரண்மனை எந்த அளவுக்கு ஒரு வலுவான பேஸ்மெண்ட் போட்டு தாக்கு பிடிக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. அறநூறு வருஷம் ஆயிடுச்சு இந்த ஒரு பழமையான ஒரு அரண்மனைக்கு. இந்த பகுதி மக்களோட கோரிக்கையும் என்ன அப்படின்னா, இந்த அரண்மனையை பராமரித்து ஒரு நல்ல நிலைமைக்கு அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்களோட ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது.
ஏன்னா துறையூரோட ஒரு பாரம்பரியமாக இருக்கிறது இந்த ஒரு செச்சை அரண்மனை அப்படின்னே சொல்லலாம். அதனால் அரசும் கவனத்தில் கொண்டு இதை கொஞ்சம் பராமரித்து வச்சா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது கொஞ்சம் பாழடைஞ்சு போய் ரொம்ப சிதிலமடைஞ்சு நிறைய உள்ளே நம்ம உள்ளே போனால் தெரியும், அது பின்னாடி வந்து காவலர்கள் தங்குறதுக்கான இடம்லாம் இருக்குது. உள்ள அரண்மனை உள்ளே வந்து கொஞ்சம் சிதிலமடைஞ்சு இருக்குது. அதை கொஞ்சம் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பகுதி மக்கள் எல்லாமே. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.